அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு ஆரோக்கியமாக நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி நானும் இங்கே நல்லபடியாக இருக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ராமேஸ்வரம் போனோம். ராமேஸ்வரம் போகிற வழியில் நாங்கள் நாங்களும் நுங்கு சாப்பிடவே இல்லை. ஏற்கனவே நாலாம் மாதத்துக்குலாம் நுங்கு அப்படி தான் இருக்கும். இப்போ அந்தளவுக்கு ரொம்ப குறவாக தான் இருக்குது. நுங்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப குறைச்சிருக்கு. ஆனால் எப்போவுமே ராமேஸ்வரம் போகிற வழியில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல விற்பாங்க. அதே மாதிரி ராம்நாட்டுக்கு போகிற வழியிலையும் ஒரு இடத்துல விற்பாங்க. இப்போ அதையும் காணோம். நம்ம வந்து இப்படி வட்டமாக வெட்டி இந்த மாதிரி பெருவிரலை வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஓகேயா? அது நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு அப்படி சாப்பிட தெரிய மாட்டேங்குது. இது எந்த இடத்துல கரெக்டாக இருக்குது அப்படின்னா, நம்ம ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் வந்து உச்சப்புளி இந்த ஒரு ஊர் இருக்கும். உச்சப்புளியை தாண்டி அரியமாங்கிற பீச் இருக்கும். அந்த பீச்சுக்கு நம்ம இந்த சைடு தான் வளையணும். அந்த வளையிற இடத்துக்கிட்டால ஒரு மரத்துக்கிட்டால இவர் நொங்கு வியாபாரம் பண்ணுறாரு. எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாராம். வெயில் சீசனுக்கு நம்ம நாட்டில் த இறைவன் கொடுத்த வரம் நொங்கு பதனி எல்லாமே. இப்போ பதனி இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டு போகுது. இறக்குறது ரொம்ப குறவுங்கிறாங்க. இதுவும் இந்த மாதிரி தான். இந்த மாதிரி நம்ம நல்லா கட்டிங் பண்ணி ஆரம்ப காலத்தில் நாங்கள்லாம் சாப்பிட்றது இப்படி தான். அப்படி பெருவிரலை வச்சு அப்படியே சாப்பிடுவோம். அது நல்லாயிருக்கும். அதனால் அதை தூக்கி போட்டுற வேண்டியது. இதை வண்டி செஞ்செல்லாம் சின்ன பிள்ளையில விளாடுவோம். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட தெரியாதனால இப்படி எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி தோலோட தோலோட இங்கெல்லாம் நம்ம எப்படி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவோம் அந்த மாதிரி சில நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். தாய்லாந்துலேருந்து வர்றது அந்த மாதிரி செஞ்சது இந்தியாவிலே கொடுக்குறாங்க. அது ஏன்னு தெரியலை, பிள்ளைங்களுக்கு சாப்பிட தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படி சாப்பிட்றதுக்கு இப்படி நான் சொன்ன மாதிரி அதை அப்படியே எடுத்து கையில் எடுத்து பெருவிரலை வச்சு அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டே தனி. அப்போ தான் நொங்கு சாப்பிட்டதுக்கு சாப்பிட்டது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? விற்கிறவர்கிட்ட நம்ம எதுவும் கேட்க முடியல, ரொம்ப கூச்ச சுபாவமாக இருக்கிறாரு. ஒன்று ரெண்டு வார்த்தை தான் பேசினார். இப்போ வாங்க பார்ப்போம்.
சரி சரி. உங்கள் பேர் என்னய்யா?
சொல்லுப்பா, நீ சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ, மாரிமுத்தா. சரி சரி சரி.
அவர் நொங்கு பிஸ்னஸ்.
பிஸ்னஸே நொங்கு தான். எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஆமா, நொங்கு தான்.
எட்டு மணியா? ஆ, எட்டு மணிக்கெல்லாம் கஸ்டமர் இருப்பாங்களா?
வெளிநாடு வெளிநாடு
ஆ
எல்லாரும் கேட்குறாங்க.
ஆ.
பதினாறுப்பா.
இந்த இடத்துல எவ்வளோ நாள் வியாபாரம் பண்ணுறீங்க ஐயா?
நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு பத்து வருஷமா பண்ணுறோம்.
ஆ, வியாபாரம் எப்படி இருக்கு?
ஆ, பத்து வருஷம் வியாபாரம் வியாபாரம் நல்லா பறக்கத்தான் இருக்கு வியாபாரம்.
அப்படியா?
ஆ,
அல்ஹம்துலில்லாஹ். சரி சரி.
நாங்கள் நாங்கள் இந்த மரத்தில் நொங்கு இருக்கிறத வாங்கி வியாபாரம் பண்ணி ஆள் வச்சு வெட்டி நொங்கு வந்து இல்லை, பதனி இல்லை, நொங்கு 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 மட்டும்தான் இந்த ஏரியாவில் பதனி இருக்குது.
ஆ ஆ. நொங்கு மட்டும்தானே பதனி பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? நொங்கு மட்டும்தான். ஓகே ஓகே ஓகே. ஆ,
நொங்கு இல்லைப்பா.
இவங்க வந்து எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ராமேஸ்வரம் போகிற வழி சரியாக உச்சப்புளி உச்சப்புளி தாண்டி ஒரு பீச் ஒன்று வரும். அந்த பீச் அந்த பீச்சில் நுழைவாச வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க கடையை தாண்டி தான் நம்ம வந்து போகணும். ஓகே. ஆனால் பதனி வந்து இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப குறவாக இருக்குது. இயற்கை இப்போ நாலா மாதத்துக்குலாம் இயற்கை பதனி நொங்கு எல்லாம் நல்லா வரும். இப்போ அதுவும் குறைஞ்சி போச்சு. நொங்கு வியாபாரம் பண்ணுறவங்க பத்து வருஷமாக அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுறாங்க. நொங்கு மரத்தில் வந்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எட்டு மணிக்கெல்லாம் கடை ஓப்பன் பண்ணிடுவாங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிடுங்க. ஓகே. இப்போ வாங்க இன்னொருத்தர்கிட்ட பேட்டி எடுக்கலாம்.
உங்கள் பேர்?
என் பேர் முத்து இருளாண்டி, பால்குளம் எனக்கு ஊர்.
முத் முத்து இர்லாண்டி. உங்கள் ஊர் பால்குளம்.
முத்து பால்குளம், இதே ஊர் தான்.
ஓகே. இதை தான் முன்னுக்கு.
சரி, சரி.
அவர் பேர் மகாதர்.
இல்ல உங்களோட தொ ம்.
அவங்க வாப்பா ஒன்றரை லட்ச ரூபா வெளிநாட்டில் இருக்காரு, சிட்டிசன் அங்கே.
சரி.
ஆ
ஓகே.
இல்லை, உங்கள் பிஸ்னஸ் கேட்குறாப்புல. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
உங்களோட தொழிலு
நான் நான் இந்த ஏரியாவில் வண்டி மாடு வச்சுருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், வண்டி மாடு வச்சுருக்கேன், பால் மாடு வச்சுருக்கேன்.
சரி.
வியாபாரம் பெரிய வியாபாரம்.
ஆ.
நான் போட்டிருக்க துண்டு பார்த்தீங்களா?
ஆ.
பச்சை துண்டு.
இதுக்கு என்ன அர்த்தம் பச்ச துண்டுக்கு?
பச்சை துண்டுக்கு வந்து வியாபாரின்னு அர்த்தம்.
அப்படியா?
ஆமாம், இந்த ஏரியாவில் ஆடு மாடு வாங்கி கொடுத்து பிஸ்னஸ் வியாபாரி.
மாஷா அல்லாஹ். ஓ! அப்படி. மாடு வாங்கி விக்கிற தரகரா?
ஆமாம், தரகர் தரகர் கரெக்டாக சொல்லிட்டியல?
ஆ கரெக்ட்டு.
ஆ வந்துருச்சா அங்கேருந்து?
அதான் பச்ச துணி.
ஆ, மாடு வாங்குற தரகர்.
ஆ.
ஆமாம், நம்மளை கண்ட உடனேயே எல்லாருக்குமே தெரியும் வியாபாரி வியாபாரி வராங்க அப்படின்னு.
யா. ஓ! சரி, சரி. சரி, சரி, சரி.
இதுதான்.
Okay, okay. Thank you, thank.
நுங்கு விற்கிறவர் ரொம்ப கூச்ச சுபாவமாக இருந்தார். அவர்கிட்ட எதுவும் அந்தளவுக்கு கேட்க முடியல. ஒன்று ரெண்டு வார்த்தை தான் கேட்டேன். இவங்க வந்து இந்த ஆடு மாடெலாம் வேணும்டா இவங்கள்ட்ட நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு வந்து ஆடு வேணும், இப்படி இப்படி உள்ள ரகத்தில் உள்ள ஆடு வேணும், மாடு வேணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வாங்கி கொடுக்கக்கூடிய தரகர் இவங்க. அப்புறம் பால் பால் மாடு, வண்டி எல்லாமே வச்சுருக்காங்களாம், ஆடு மாடு எல்லாமே வச்சுருக்காங்களாம். இவங்களுடைய பிஸ்னஸ் அது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் இவங்க நல்லா காமெடியாக நல்லா நல்லாவே பேசுனாங்க. அவர் பேசுகிற கூச்சப்பட்டார். ஓகே, நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாமா? பாய், see you.